சபரிமலை ஐயப்பன் கோவிலில் மண்டல பூஜை தொடங்க உள்ளதால் இன்று மாலை நடை திறக்கப்பட உள்ளது. இந்த நிலையில் ஏராளமான ஐயப்ப பக்தர்கள் பம்பையில் குவிந்து வருகின்றனர். கூடுதல் தகவல்களை எமது செய்தியாளர் சிவசபாபதி வழங்கிட கேட்கலாம். சிவசபாபதி, வணக்கம். பக்தர்களின் எண்ணிக்கை அங்கு எப்படி இருக்கிறது? கேரள உயர்நீதிமன்றமும் தேவசம் போர்டுக்கு பல அறிவுறுத்தல்களை வழங்கியிருந்தது. முக்கியமாக சுகாதாரமான கழிவறைகள் இருக்க வேண்டும் என்று முக்கிய அறிவுறுத்தல்கள் வழங்கப்பட்டிருக்கிறது. தேவசம் போர்டு தரப்பிலிருந்து என்ன விளக்கம் அளிக்கப்பட்டிருக்கிறது? ஏற்பாடுகள் எந்த நிலையில் இருக்கிறது?
சபரிமலை ஐயப்பன் கோயில்ல நாளைக்கு மண்டல காலம் ஆரம்பிக்க உள்ள நிலையில பாத்தீங்கன்னா இன்னைக்கு பாத்தீங்கன்னா 5 மணி அளவுல வந்து நடை திறக்க உள்ளது. அதாவது சிறிக்கோயில் என்று அழைக்கப்படும் ஐயப்பனுடைய சன்னிதானத்தினுடைய நடை வந்து திறக்கப்பட உள்ளது. அதை தொடர்ந்து பாத்தீங்கன்னா இப்போ பம்பையில பாத்தீங்கன்னா ஆயிரக்கணக்கான பக்தர்கள் குவிஞ்சிருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். அதனால நீண்ட நேரமும் பக்தர்கள் காத்திருக்காங்க. மேலும் பாத்தீங்கன்னா வரும் பக்தர்கள் பாத்தீங்கன்னா நிலக்கல்லையே அவங்க தடுத்து நிறுத்தி அரசு பேருந்து மூலியமா வந்து பம்பைக்கு அனுப்பிச்சு வச்சுக்கிட்டு இருக்காங்க. அவங்களுடைய வாகனங்கள் 12 மணிக்கு மேலதான் அனுமதிக்கப்படும் அப்படின்னு இருக்காங்க. அதே மாதிரி பம்பையில காத்திருக்க பக்தர்களும் பாத்தீங்கன்னா 1.5 மணி அளவுக்கு மேலதான் மலை ஏற அனுமதிக்கப்படுவாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுவரை பாத்தீங்கன்னா 1200 போலீசார் தற்பொழுது பம்பையில வந்து பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருக்காங்க. அதே மாதிரி சுகாதாரத்துறையும் மெடிக்கலும் மருத்துவத்துறையும் வந்து 24 மணி நேரம் செயல்பாட்டில் உள்ளது. பக்தர்களுக்கு தேவையான அனைத்து வசதிகளும் செய்யக்கூடிய எல்லா வசதிகளையும் செஞ்சிருக்காங்க. மருத்துவம் மற்றும் சுகாதாரம் எல்லாமே சரியா செஞ்சிருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்லலாம். இது மட்டும் இல்லாம தற்பொழுது வந்து ஸ்பாட் புக்கிங்ல 70,000 பேர் வந்து புக் பண்ற நிலையில வந்து ஆன்லைன் புக்கிங்ல 70,000 பேர் புக் பண்ண நிலையில வந்து ஸ்பாட் புக்கிங்ல வந்து ஆயிரக்கணக்கான பேர் காத்திருக்காங்க. இது பத்தி நம்ம கேட்போம். நீங்க எவ்வளவு நேரத்துல இருந்து வர்றீங்க?
4 மணி நேரம் வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். கார்வேட் நகரம் சித்தூர் டிஸ்ட்ரிக்ட்லேருந்து வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்கோம்.
எங்க இருந்து வர்றீங்க?
கார்வேட்டி நகரம்.
எதை புக் பண்றதுக்கு என்னென்ன
ஆதார் கார்டு இருந்தா போதும்.
Aadhaar ID.
Aadhaar card ID identity proof அது.
எங்க இருந்து வர்றீங்க?
காரவேட் நகரம், ஆந்திர பிரதேஷ்.
எவ்வளவு நேரம் வெயிட் பண்ணி?
4 மணி நேரமா நிற்கிறோம் சார்.
சரி, இப்போ என்னென்ன கேட்கறாங்க அவங்க?
ID proof, Aadhaar card, photo capture பண்ணுவாங்க நம்மள.
சரி, உங்களுக்கு தேவையான அந்த குடிநீர் வசதி, மருத்துவம், சுகாதாரம், இதெல்லாம் கழிவறை இதெல்லாம் சரியா செஞ்சு கொடுத்துருக்காங்களா?
செஞ்சு கொடுக்குறாங்க சார்.
தொடர்ந்து பாத்தீங்கன்னா ஐயப்ப பக்தர்களுக்கு இப்போ அதாவது இன்றுதான் முதல் நாள் அப்படிங்கிறதுனால அந்த சுகாதாரம், மருத்துவம் போன்றவை எல்லாமே சரியா செய்யப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க பக்தர்கள். இனி வரும் நாட்கள்ல பாத்தீங்கன்னா லட்சக்கணக்கான பக்தர்கள் ஐயப்பன் கோயிலுக்கும் பம்பைக்கும் வர்றதுனால அதனுடைய தேவைகளை அறிஞ்சு பூர்த்தி செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு இங்க இருக்கிற பக்தர்கள் கோரிக்கையாவே இருக்கு.
தகவல்களை வழங்கியதற்கு நன்றி சிவசபாபதி.
உங்கள் தந்தி ஒன் தொலைக்காட்சியில் வீர ஆஞ்சநேயா தினமும் காலை 8 மணிக்கு காண தவறாதீர்கள்.